ஒரு பெரிய உண்மையே எனக்கு இப்பதான் தெரிஞ்சது சந்தோஷ்.
என்ன உண்மை?
மாலத்தைய பிரெயின் வாஷ் பண்ணி அந்த மாத்திரைய பால்ல கலக்கி கொடுக்க சொன்னது வேற யாரும் இல்ல சந்தோஷ், நம்ம நடராஜன் மாமா தான்.
உனக்கு எப்படி தெரியும்? உனக்கு யார் சொன்னா?
மாலத்தையும் நடராஜனும் பேசிட்டு இருந்தத சரவணன் பார்த்திருக்கான். இந்த விஷயத்த நடராஜனே மாலதி கிட்ட சொன்னத அவன் காதால கேட்டிருக்கான். அதனால மாலதிய அடிச்சு இழுத்துட்டு என்கிட்ட அவன் கூட்டிட்டு வந்தான். சொந்த தங்கச்சியே எனக்கு எதிரா திருப்பிருக்காரு. வயித்துல இருந்த கருவை கொல்ல நினைச்சிருக்காரு. இத பண்ணவரு வேற என்னெல்லாம் பண்ணுவாரோன்னு பயமா இருக்கு Santhosh. Santhosh, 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 please stop the car. Santhosh சொன்னா கேளுங்க. சந்தோஷ், சந்தோஷ் சொன்னா கேளுங்களேன். அங்க போக வேண்டாம் சந்தோஷ். சந்தோஷ், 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 காரை நிறுத்துங்க ப்ளீஸ். சந்தோஷ், சந்தோஷ், காரை நிறுத்துங்க.
அவனை விட்ட ஒன்னையும் கொன்னுருவான். அவனை நான் உயிரோடவே விட மாட்டேன்.
சந்தோஷ் சொன்னா கேளுங்க, காரை நிப்பாட்டுங்க. சந்தோஷ், அவருக்கு முன்னாடி நீங்க நம்ம ரெண்டு பேரையும் கொன்னுட போறீங்க. Stop it Santhosh, எனக்கு பயமா இருக்கு, வண்டியை நிறுத்துங்க. சந்தோஷ், சந்தோஷ் சொன்னா கேளுங்க. நீங்க கொல்ல போறது நடராஜன் இல்ல, சிதம்பரம் மாமாவை. அவர் சாகணும்னு நினைச்சீங்கன்னா போங்க, போய் கொல்லுங்க. மாமா நெஞ்சு வெடிச்சு சாகட்டும், போங்க.
Damn it.
அவரு எவ்வளவு பெரிய கிரிமினல்னு நமக்கு தெரிய தெரிய முன்ன விட நம்ம ஜாக்கிரதையா இருக்க வேண்டியிருக்கு. சந்தோஷ், உண்மையிலேயே இந்த விஷயம்லாம் நமக்கு தெரியும்னு நட்ராஜனுக்கு தெரியாது. அது அப்படியே இருக்கட்டும். நீங்க தேவையில்லாம கோவப்பட்டா அது சிதம்பரம் மாமாவுக்கு தான் ஆபத்து. மாமாவுக்கு தெரிஞ்சா அந்த நடராஜன் நினைக்கிறது நடந்துரும். பொறுத்தது பொறுத்தாச்சு, இன்னும் கொஞ்ச நாள் பொறுக்க மாட்டுமா?
இப்ப நான் என்ன பண்ணணும் அதை சொல்லு.
சிதம்பரம் மாமாவோட உடம்பு தேறுற வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். மாமாவை பொறுத்த வரைக்கும் நடராஜன் தப்பே பண்ணாதவர். அவரு ரொம்ப நல்லவருன்னு உறுதியா நம்புறாரு. அந்த நம்பிக்கைய நாம உடைக்கணும். அதுக்கு முதல் கட்டமா நடராஜன் தப்பு பண்ணக்கூடிய ஆள்தான்னு சிதம்பரம் மாமாவை நம்ப வைக்க முயற்சி பண்ணணும். ஒரு வழியா உடம்பு தேறி விஷயத்த கேள்விப்படுறதுக்கு மாமா தயாராகிறப்போ நடராஜன் எல்லா தப்பும் பண்ணக்கூடிய ஆள்தான்னு நம்புற நிலைமைக்கு அவர் வந்துடணும். அதுக்கான வேலைகளை நாம பாப்போம் சந்தோஷ்.
அப்பா என்ன நம்ப மாட்டார். என்னை விட அந்த நடராஜனை தான் நம்புவார்.
ம், உண்மைதான். உங்களையும் என்னையும் விட தம்பியதான் ரொம்ப நம்புறாரு. அத உடைப்போம். எல்லாத்துக்கும் மேல நாம எதிர்த்து நிக்கிறது சாதாரண குடிகாரன் இல்ல, கடைஞ்செடுத்த கிரிமினல், ஒன்னா நம்புற அயோக்கிய. நேரடியா அவன்கிட்ட மோதுறத விட சுத்தி இருக்கிற வழிகளை எல்லாம் அடைச்சிட்டு அவனை நகர விடாம செஞ்சுட்டு நாம தாக்குதல நடத்துறதுதான் புத்திசாலித்தனம்.
நீ இல்லைன்னா ஒன்று நான் செத்து போயிருப்பேன், இல்லை அவனை கொலை பண்ணிட்டு நான் ஜெயிலுக்கு போயிருப்பேன்.
சரவணா, என்னடா சரவணா?
அக்கா, நான் வீட்டுக்கு வந்ததும் அப்பா அம்மாட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன்க்கா. அப்பா ரொம்ப கோவப்பட்டு சொல்லாம கொள்ளாம வீட்டை விட்டு கிளம்பிட்டாரு. ஃபோன் பண்ணாலும் எடுக்கல. அவரு அநேகமா அங்கதான் வந்துட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன்க்கா. பயமா இருக்குக்கா.
ஐயோ, எப்படா கிளம்புனாரு?
ஒரு பத்து நிமிஷம் தான்க்கா இருக்கும். சைக்கிள்ல தான் வந்துட்டு இருக்காரு. அநேகமா ஒரு அரை மணி நேரத்துல வந்துருவாருன்னு நினைக்கிறேன்.
சரி, நான் பாத்துக்கிறேன்.
என்னாச்சு?
அடுத்த சிக்கல். விஷயம் அப்பாவுக்கு தெரிஞ்சு உடனடியா கிளம்பி நம்ம வீட்டுக்கு போயிட்டு இருக்காரு. அவர் பாட்டுக்கு நடராஜன் மாமா கிட்ட சண்டை போட்டாலோ இல்ல சிதம்பரம் மாமா கிட்ட இத பத்தி பேசினாலோ எல்லாம் நாசமா போயிடும். அவரு ஒரு வார்த்தை உளறிட்டா கூட எல்லாம் தப்பாயிடும். உடனே வண்டியை வீட்டுக்கு திருப்புங்க சந்தோஷ். அவரை நம்ம வீட்டுல யார்கிட்டயும் பேசுறதுக்கு முன்னாடி அவரை தடுத்து நிறுத்தணும். பயமா இருக்கு சந்தோஷ். அப்பா பாட்டுக்கு நேரா வீட்டுக்குள்ள நுழைஞ்சு நடராஜனோட சட்டையை புடிச்சு சண்டை போட்டாருன்னா எல்லா பிளானும் கெட்டு போயிடும்.
நீ ஒன்றும் பயப்படாத. அவர் நம்ம வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி எப்படியாவது அவரை பிடிச்சிடலாம். நீ அந்த பக்கம் பார்த்துட்டே வா. அவர் இந்த பக்கம் போனாருன்னா நம்ம வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி பிடிச்சிடலாம்.
வாட்ச்மேன், கேட்டு தெரியா தெரியா கேட்ட
யாரு சார்? சார் மாமா, மாமா, மாமா ஒரு நிமிஷம் மாமா, மாமா ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் மாமா நில்லுங்க.
அப்பா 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 ஒரு நிமிஷம்.
விடுங்க விடுங்க. என்ன பாரதி, அந்த ஆள் நடராஜன் வீட்டுல இருக்கானா இல்ல வெளியே போயிருக்கானா?
அப்பா அப்பா மாமா,
அவன
ஐயோ அப்பா ஒரு நிமிஷம், நான் சொல்றத கேளுங்க, இங்க வாங்களேன்.
விடுமா நீ,
அப்பா
மாமா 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 ஒரு நிமிஷம் நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்களேன்.
விடுங்க என்ன விடுங்க. என்ன மாப்பிள்ள இது, சொந்த சித்தப்பனா இருந்துகிட்டு அந்த ஆள் இப்படி பண்ணிருக்கான். என் வயிறு எரியுது மாப்பிள்ள. அவனை இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு நான் பாத்துறேன்.
மாமா சொல் சொல்றது கொஞ்சம் கேளுங்க மாமா ப்ளீஸ்.
அப்பா ப்ளீஸ் பா, நான் சொல்றத கேளுங்க, நான் உங்ககிட்ட பேசணும், இங்க வாங்க
மாமா இந்த பாருங்க, அவ மாமா சொல்றது கொஞ்சம் அவ சொல்றது கொஞ்சம் கேளுங்க மாமா, நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க வாங்க.
விடுங்க என்ன விடுங்க.
வாங்க.
பொறுமையா பொறுமையா இருந்ததெல்லாம் போதும் மாப்பிள்ள. வளர்த்த விட்ட அண்ணன் குடும்பத்துக்கே ஒருத்தர் துரோகம் பண்ணிருக்கா. அவனை நடு வீட்டுல வச்சு நீங்க அழக பாத்துக்கிட்டு இருக்கீங்க. நீங்க வேணா உங்க சித்தப்பாவை மன்னிக்கலாம். என் சின்ன பொண்ணுகிட்டே விஷத்தை கொடுத்து என் பெரிய பொண்ணோட கருவை கலைக்க முயற்சி பண்ணவன நான் பாத்துக்கிட்டு சும்மா இருக்கணுமா?
அதுக்கு இல்ல
இன்னைக்கு நான் அடிச்சு அவனை கொன்னு விடுறேன்.
அப்பா அப்பா அப்பா, இப்ப நான் சொல்றத நீங்க கேட்க போறீங்களா இல்லையா?
மாமா சொல்றது சொல்றது கேளுங்க மாமா.
என்னம்மா சொல்ல போற? அவனை ஒண்ணும் செய்ய வேண்டாம், என் குடும்பத்தோட நிம்மதி முக்கியம், அது இதுதானே. இல்லம்மா, இந்த தடவை நான் உன் பேச்ச கேட்கறதா இல்ல. அவன
மாமா மாமா இந்த பாருங்க, இந்த பாருங்க, உங்களுக்கு வர கோவம் நியாயமான கோவம் தான்.
அப்பா
உங்களுக்கு வர கோவத்துல பத்து மடங்கு எனக்கும் அதிகமாக தான் வருது. ஆனால் எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, அதுக்கு காரணமும் இருக்கு. தயவு செய்து அதை புரிஞ்சுக்கோங்க மாமா.
இல்ல மாப்பிள்ள, நான் அவனை இன்னைக்கு.
மாமா சொன்னா புரிஞ்சுக்கோங்க மாமா.
அப்பா அப்பா, உங்க கோவத்துக்காக பெரிய மாமாவை கொல்ல போறீங்களா? அப்போ உங்களுக்கும் நடராஜனுக்கும் என்ன வித்தியாசம் சொல்லுங்கப்பா.
என்னம்மா என்ன போய் அந்த கேடுகிட்ட நடராஜு கூட.
அப்பா, சொல்ல சொல்ல கேட்காம இப்படி வெட்ட போறேன் குத்த போறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்ப்பா? முதல்ல நீங்க வாங்க, வாங்கப்பா. சாரிப்பா, என்ன சொன்னாலும் நீங்க அதை கேட்கக்கூடிய நிலைமையில இல்ல, அதனாலதான் உங்ககிட்ட கடுமையா பேசிட்டேன். என்ன மன்னிச்சிருங்கப்பா.
பரவாயில்லம்மா பரவாயில்ல. பொண்ணை பெத்துட்டா யார் யாருக்கிட்டயோ பேச்சு வாங்கணும்னு சொல்லுவாங்க. கடைசியில அந்த பெத்த பொண்ணுகிட்டயே பேச்சு வாங்கணும்னு இப்பதானே தெரியுது.
அப்பா இல்லப்பா, உங்க கோவம் நியாயமானதுதான். உங்களை விட அதிகமா கோவப்பட வேண்டியது இவர்தான்.
இவரே சைலண்டா இருக்காருன்னா என்ன காரணம் நீங்க யோசிக்கணும்ப்பா. தயவு செஞ்சு நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்கப்பா, ப்ளீஸ்.
சொல்லுமா.
மாமா ஹார்ட் அட்டாக்ல விழுந்து பொழைச்சு இப்பதான் கொஞ்சம் நடமாடுற அளவுக்கு வந்திருக்காரு. ஆனா அவரோட ஹார்ட் இன்னும் பழைய நிலைமைக்கு வரலப்பா. அவருக்கு அதிர்ச்சி தர மாதிரி சின்ன விஷயத்த கூட சொல்லக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லிருக்காரு. அப்படி ஷாக்கான விஷயத்த சொன்னா அவருக்கு மறுபடியும் ஹார்ட் அட்டாக் வந்துரும். மூணாவது தடவை அட்டாக் வந்துட்டா அப்புறம் அவரை காப்பாத்தவே முடியாதுப்பா. அது உங்களுக்கு தெரியுமா?
இது எனக்கு தெரியாதம்மா.
அவருக்கு அதிர்ச்சியான விஷயத்த சொல்றதும் ஒண்ணுதான், விஷயத்த கொடுத்து அவரை கொல்றதும் ஒண்ணுதான்ப்பா.
ஐயோ,
மாமா நடராஜன் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்காருன்னு உங்களுக்கே தெரியும். இன்னும் தன்னோட தம்பி நம்பிக்கையானவர் நல்லவருன்னு மாமா நம்பிக்கிட்டு இருக்காரு.
அந்த குடிகாரனே நல்லவன் நம்புற ஆளு இந்த உலகத்துல இருக்காரு நினைச்சா ஆச்சரியமா இருக்குமா?
இல்லப்பா, பெரிய மாமா முன்னாடி பல டிராமாக்களை போட்டு அந்த நடராஜன் அவரை நம்ப வச்சிருக்காரு. இந்த மாதிரி நிலைமையில பெரிய மாமா கிட்ட போய் நடராஜன் தான் இந்த வேலையெல்லாம் செஞ்சிருக்காருன்னு சொன்னா அவர் தாங்க வரப்பா? நீங்களே சொல்லுங்க.
ஆமாமா, தாங்க மாட்டார். இப்ப புரியுதுமா.
மாமாவோட உடம்பு தேரட்டும், அதுக்கப்புறம் நடராஜனை ஏதாவது பண்ணலான்னு நானும் இவரும் சைலண்டா இருக்கோம்பா. அவரோட இந்த வேலையெல்லாம் எனக்கும் இவருக்கும் தவிர இந்த வீட்டுல வேற யாருக்குமே தெரியாதுப்பா. நாங்க சொல்லல, சொன்னா என்ன நடக்கும்னு தெரிஞ்சது தானே. நடராஜன் இவருக்கு மட்டும்தான் விஷயம் தெரியும்னு நினைச்சுக்கிட்டு இன்னும் தலைகீழாதான் ஆடிக்கிட்டு இருக்காருப்பா. எல்லாம் தெரிஞ்சும் நானும் இவரும் பெரிய மாமாவுக்காக பொறுத்துக்கிட்டு பொறுமையா போயிட்டு இருக்கோம். உங்களை விட ஆயிரம் மடங்கு கோவம் இவருக்கு இருக்குப்பா. இவருக்கு இருக்கிற கோவத்துல நடராஜனை அடிச்சே கொன்னுடுவார். ஆனா கோவம் முக்கியமா அப்பா முக்கியமானு பார்த்தா அப்பா தான் முக்கியம்னு இவர் கோவத்தையெல்லாம் அடக்கிட்டு இருக்காருப்பா. எங்க அப்பாவும் இதை புரிஞ்சுக்குவாருன்னு நான் நம்புறேன். நீங்க என்ன சொல்றீங்கப்பா?
நல்ல வேலைம்மா, நீங்க மட்டும் வந்து என்னை தடுத்திருக்கலனா இந்நேரம் நான் என்ன பண்ணிருப்பேனே எனக்கு தெரியலம்மா. எல்லா விஷயத்திலையும் நான் இப்படி முட்டாளாவே இருக்கணேம்மா. என்ன நினைச்சா எனக்கே.
அதனால ஒண்ணும் இல்லப்பா, நல்ல வேளை இப்ப எதுவும் நடக்கல. நீங்க வீட்டுக்கு கிளம்புங்கப்பா. எல்லாம் சரியானதும் நானே வந்து உங்களை கூப்பிடுறேன். அப்புறம் நீங்க வரலாம்.
சரிம்மா, நீயும் மாப்பிள்ளையும் பார்த்து பத்திரமா இருந்துக்குங்கம்மா.
ம்.
அப்பா, உள்ள கூப்பிட்டு ஒரு வாய் தண்ணி கூட தராம உடனே போ போன்னு விரட்டுறாளேன்னு என்ன தப்பா நினைச்சிடாதீங்கப்பா. உங்களை வீட்டுல யாராச்சும் பார்த்துட்டா ரொம்ப வம்பா போயிடும். முக்கியமா நடராஜன் கண்ணுல நீங்க பட்டுட்டா அந்த ஆளு ஒண்ணு பேச, அப்புறம் பதிலுக்கு நீங்க கோவத்தை அடக்க முடியாம அவர்கிட்ட காட்ட ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிடும்பா. அதனாலதான் சொல்றேன், நீங்க கிளம்புங்கப்பா. யாராவது பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க போயிடுங்கப்பா.
எத்தனையோ நாள் கழிச்சு உன்னையும் மாப்பிள்ளையும் பாக்குறேன். உங்ககிட்ட அக்கறையான நாலு வார்த்தை கூட பேச முடியலையாம்மா. அந்த மாலதி பண்ண அக்கிரமத்துக்கெல்லாம் அவளை.
அப்பா, இதெல்லாம் அப்புறமா பேசிக்கலாம்ப்பா. யாராவது வந்துட போறாங்கப்பா, நீங்க கிளம்புங்கப்பா.
புரியுதுமா, நான் கிளம்புறேன். மாப்பிள்ளை உங்ககிட்ட கூட.
அப்பா ப்ளீஸ்ப்பா.
சரி சரிம்மா, அப்புறமா நீங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு
ம்
சரிம்மா.
வாங்க.
ம் சரிப்பா, நீங்க போயிட்டு வாங்க.
அண்ணே, சந்தோஷ் கார் வந்த சத்தம் கேட்டு ரொம்ப நேரம் ஆச்சு.
என்னடா
ஆனால் அவனை இன்னும் காணும். உங்களுக்கு சத்தம் கேட்டுதோ?
கேட்டுதுடா, வெளியே தான் ஃபோன் பேசிட்டு இருப்பான், வந்துடுவான்.
ஆமா, கார் சத்தத்துக்கெல்லாம் கவலைப்படுங்க. ஆனா வீட்டுல நடக்கிற எந்த விஷயத்துக்காகவும் கவலைப்பட்டுறாதீங்க.
ஏய், சம்பந்தம் இல்லாத இடத்துல சம்பந்தம் இல்லாத விஷயத்தை பற்றி பேசுறதே உனக்கு பழைப்பா போச்சு. இப்போ என்ன வேணும் உனக்கு?
ம், வேணும், பட்டும் பவழமும் வேணும். ஏங்க, வீட்டுக்கு ஒரே பொண்ணு, அவ வாயும் வயிறுமா இருக்கா. அவளை புருஷன் வீட்டுக்கு அனுப்பி வச்சிருக்கோம். அவ எப்படி இருக்கா என்னன்னு யாராச்சும் போய் பாத்தீங்களா?
என்ன சிவாமி, அது உன்னோட பொறுப்புன்னு நான் பேசாமல் இருக்கிறேன். இன்னைக்கு திடீர்னு வந்து நீ கேட்குற. ஏன் தேவி யாருக்கிட்டையாவது சண்டை போட்டாளா?
ச்சே, என் பொண்ணு அப்படிலாம் பண்ண மாட்டா மாமா. புள்ள தச்சுங்களுக்கு வாய்க்கு ருசியா இருந்தாதான் சாப்பிடவே பிடிக்கும். அம்மா அப்பான்னு எல்லாரும் இங்க இருந்தோம். என் புள்ள அனாத மாதிரி அங்க தனியா சமைச்சு சாப்பிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா மாமா. அத பத்தி நீங்க யாரும் கவலைப்படாம இங்க உட்கார்ந்து நியாயம் பேசிக்கிட்டு இருக்கீங்களே.
<laughs> ஏம்மா, உன்னை அவளுக்கு சமைச்சு போடக்கூடாதுன்னு யாராவது தடுத்தமா? உன் பொண்ணுக்கு எதெல்லாம் ஆசையோ அதெல்லாம் நீ பண்ணி கொடுக்க வேண்டியதானே?
பக்கத்துலயே இருந்து ஒவ்வொன்னும் பார்த்து பார்த்து செய்யற மாதிரி ஆகுமா மாமா? அவ அங்க இருக்கா, நான் இங்க இருக்கேன். ஏதோ ஹோட்டல்காரி மாதிரி நேர நேரத்துக்கு சாப்பாடு மட்டும் கொடுத்தா நல்லாவா இருக்கும்?
அதுவும் இல்லாம இப்பெல்லாம் அவ என்ன அங்க வர வேணான்னு சொல்லிடுறா.
இப்போ என்னதான் பண்ணணுன்ற சொல்லு.
நான் வேற என்னங்க கேட்க போறேன்? தேவி பாவம் அங்க தனியா உட்காந்து கஷ்டப்படுறா. அதனால அவளை இங்க கூட்டிட்டு வந்து வச்சுக்கலான்னு சொல்றேன்.
ஐயோ, ஆரம்பிச்சிட்டியா நீ? அண்ணன் அவ்வளோதான், இனிமே நை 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 நைன்னு இதே சொல்லி புடுங்க ஆரம்பிச்சிடுவா. இவன் நச்சரிப்புக்காகவாது பேசாமல் இங்கேயே கூட்டிட்டு வந்து வச்சுக்கலாமா?
டே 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 இல்லைடா, இவ்வளோ நாள் கழிச்சு இப்போ தான் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழறாங்க. இப்போ நாம் அவங்கள பிரிக்கக்கூடாது, அவள் அங்கேயே தான் இருக்கணும். இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணாத சிவகாமி. தேவிக்கு வசதிகள் எவ்வளோ முக்கியமோ அந்த அளவுக்கு அவ புருஷனோட அங்கே வாழறதும் முக்கியம், புரியுதா?
ம். ஆ, ஏமாமா, தேவி மாப்பிள்ள கூட இருக்கணும், அவ்வளவுதானே?
ம்.
கோச்சுக்கலன்னா ஒண்ணு சொல்றேன், பேசாம மாப்பிள்ளையும் தேவியும் ஒன்னாவே இங்க கூட்டிட்டு வந்துடலாமா?
இவ்வளோ பாட்டா புரியாமே பேசிக்கிட்டு இருக்கிறான். அம்மா, நம்ம வீடு இருந்த நிலைமையில மாப்பிள்ளை எங்கள் வீடு தேடி வந்து அவளை கூட்டிகிட்டு போனதே பெரிய விஷயம். இப்போ போய் அவர்கிட்ட நீங்களும் நம்ம வீட்டுக்கே வந்துருங்கன்னு சொல்லாமா? அவர் என்ன நினச்சிக்குவாரு? இல்லைம்மா, அந்த மாதிரி ஒன்றும் சொல்லிடக்கூடாது. அவங்க அந்யோன்யத்தை நம்ம டிஸ்டர்ப் பண்ணவே கூடாது. உன் கவலை எனக்கு புரியுதுமா. பிரசவ காலம் நெருங்குற டயத்தில் போய் அவர்கிட்ட நல்ல விதமாக பேசி நம்ம பொண்ணை இங்கே கூட்டிகிட்டு வந்துடலாம்.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.